எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இது இந்த சின்ன சின்ன டப்பாங்களில் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த அவரை இயற்கையாக வந்து 2-3 வாட்டி எடுத்துட்டேன் காய். உங்ககிட்ட வீடியோ போட்டு காமிக்கல, அதை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கூட அது ஒரு கொத்து இருக்குது பாருங்கள் அவரை. இதில் வந்து 2 இதுவாக நட்டு வச்சாங்க, 2 அவரையாக பாருங்கள். இது கொஞ்சம் காய் முந்தானத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டேன் பாருங்கள். ஒரு 1/4 கிலோ காய் எடுத்தேன் இதுலேயும் இந்த அவரையிலையும். எல்லாம் புதுசாக வச்ச அவரை தான் பாருங்கள். இதுலேயும் காய் கிடக்கு பாருங்கள். இப்போ இனிமேல் திரும்ப வந்துங்க, இப்போ பூத்து முடிஞ்சு காய்ச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கொத்து கொத்தாக பூ வந்துடும். இந்த கருப்பாக இந்த இதெல்லாம் ஒடிச்சு விட்ருவேன். இதெல்லாம் அப்படி ஒடிச்சு விட்டுட்டு இன்னும் புது கிளைங்க வரும். அந்த புது கிளை வரும்போது நமக்கு அது காய் கொடுக்குதுங்க பூ. அந்த பூ வந்த உடனே காய் தான் நமக்கு நிறைய. இதெல்லாம் அப்புறமா கத்தரி வச்சு கட் பண்ணி விட்டுறணும் பாருங்க. இந்த இங்கே கூட 2 காய் இருந்தது, இதோ இருக்கு பாருங்க. நிறைய இந்த வாட்டி வச்ச அவரை நிறைய காய்ங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ எடுத்திருப்பேன். இன்னொரு இது காமிக்கிறோம். இது வந்து போன வருஷத்து அவரை காய்ச்சி ஓரளவு இதுவும் காய் கொடுத்து முடிச்சுது. நம்ம பூச்சி விழுந்திருக்கு. இந்த மழை சாரல் மழை மாதிரி பெய்யுது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க. இந்த பூச்சி விழுந்தாதாங்க நம்ம செடி போடுறது. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் அவங்க வேலை தான். இந்த மழைக்கு அதுக்கும் எனக்கு இது மருந்து தொளிக்க முடியல. இந்த சாம்பல் போடுவோம் பார்த்தீங்களா, அது போட முடியல. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு சாரல் மாதிரி அடிக்குது. அதனால ஒன்றும் போட முடியல. இது காய்ச்சாலும் சரி காய்க்கிறது தான். ஆனால் பூ வந்திருக்குங்க பாருங்க, பூ வந்திருக்கு. இல்லட்டாலும் இந்த செடியை எடுத்துட்டு வேற தாங்க போடணும். அவரை வந்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணோம் சமையலுக்கு. அதான் மண் தக்காளி கீரை இங்கே ஒன்று வச்சுருக்கேங்க, அது அங்கே ஒன்று வச்சுருக்கேன். புதுசாக இப்போ தான் வச்சுருக்கேன் அது. இப்போ பாருங்கள் இந்த அவரை, இதுவும் அந்த பாக்ஸில் போட்டு வச்சது தான். இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ காய் வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் காமிக்கணும்னு சொல்லி தான் இதெல்லாம் அப்படியே இது பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. இது நல்லா ருசியாகவும் இருக்குங்க இந்த அவரை. இன்னொரு பட்டை அவரை இருக்குது பாருங்க, அதை விட இது வேற மாதிரி. இது காயே பாருங்க எவ்வளோ நீட்டாக வருது பாருங்க. பாருங்க நல்ல ருசியாகவும் இருக்குது பாருங்க. இந்த கிளையில் எவ்வளோ இருக்குது பாருங்க. இது வேற கிளை, அது வேற. எவ்வளோ இருக்குது பாருங்க. இதுக்கு முன்னாடி போட்ட அவரை செடி இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க. இது இப்போதான் காய்ச்சி முடிஞ்சதுங்க. அன்னைக்கு தான் அந்த குச்செல்லாம் ஒடிச்சு விட்டேன். இப்போ திரும்ப பூ வைக்கிது.
இங்க பாருங்க, காய் இப்போ தான் திரும்ப போடுது. பாருங்க, 3-4 காய் இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய எடுத்துட்டோங்க இதுலேயும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.